Praise the Lord. இன்னைக்கு நம்ம திருத்துவத்தை குறித்து ஒரு சிறு முன்னுரை பார்க்க போகிறோம். வேதத்தின் ஆராய்ச்சியின்படி இன்னைக்கு நம்ம அதை பார்ப்போம். உபாகமம் ஆறு நாலு சொல்லுது, இஸ்ரவேலே கேள், நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று. ஆம், இந்த பூமியும் அண்ட சராசரங்களையும் நம்ம எல்லாவரையும் படைத்த தேவன் ஒரே ஒரு கர்த்தர். தெய்வம் ஒரு ரகசியம். அவரை யாரும் அறிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. அவரே தன்னை வெளிப்படுத்தினால் ஒழிய. நம்மளுடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த பொழுது தேவனை அவர் நமக்கு வெளிப்படுத்தினார். அவர் வெளிப்படுத்தினது என்னவென்றால், அந்த ஒரே ஒரு தேவன் பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவராய் இருக்கிறார் என்று. இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில், நீங்கள் உலகெங்கிலும் போய் சுவிசேஷத்தை அறிவித்து எல்லாவரையும் சீஷர்களாக்குங்கள், அவர்களை பிதா, குமாரன், பரிசுத்தாவியானோட நாமத்தினால் ஞானஸ்தானம் கொடுங்கள் என்று நமக்கு அவர் கட்டளையிட்டார். அப்படி என்றால் திருத்துவம் என்றால் என்ன? ஒரே ஒரு தெய்வ ஆழ்தத்துவத்திற்குள் மூன்று வித்தியஸ்த நபர்கள், அப்படி என்றால் என்ன? எப்படி மனிதன், நாம் எல்லாரும் மனிதர்களாக இருக்கிறோம். மனிதர் ஒரு மனிதனுக்குள் ஒரே ஒரு நபர் இருப்பது போல தெய்வம் ஒரே ஒரு தெய்வமாக இருக்கிறார். அவர் ஒரு டிவைன் பீயிங், திவ்யமான ஒரு பீயிங்காக இருக்கிறார். அவருக்குள் மூன்று தனித்தனி ஆள் தத்துவங்கள் உண்டு. ஒரே தெய்வத்திற்குள் மூன்று தனித்தனி ஆள் தத்துவங்கள். பிதா, குமாரனோ ஆவியானவரோ கிடையாது. குமாரன், பிதாவோ ஆவியானவரோ கிடையாது. ஆவியானவர், பிதாவோ குமாரனோ கிடையாது. மூன்று தனித்தனி நபர்கள். இவர்கள் நித்தியமானவர்களாய் இருக்கிறார்கள், இணை நித்தியமானவர்களாய் இருக்கிறார்கள், கோ இட்டர்னல். இவர்கள் இணை சமமானவர்களாய் இருக்கிறார்கள், கோ ஈக்குவல். இவர்கள் இணை வல்லமை உள்ளவர்களாய் இருக்கிறார்கள், கோ ஆல்மைட்டி. இவர்கள் கோ ஆப்ரேட் ஆயிருக்கிறார்கள், இணையாக செயல்படுகிறார்கள், கோ ஃபெலோஷிப் உள்ளவர்களாக இருக்கிறார்கள், இணையான ஒரு ஐக்கியம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள், ஒரே சிந்தை உடையவர் உடையவர்களாக, ஒரே மனமுடையவர்களாக இருக்கிறார்கள். இதுதான் திருத்துவம். அநேகர் திருத்துவத்தை குறித்ததான தவறான புரிதலில் இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிதா குமாரனாய் இந்த பூமிக்கு வந்தார். அவருடைய வேலையை முடித்த பிறகு ஆவியானவராய் இப்பொழுது நம்மிடத்தில் உலாவி கொண்டிருக்கிறார் என்று ஒரு கூட்டத்தார் சொல்றாங்க. அது பேர், அவர்கள் பேர் இயேசு மாத்திரம் அல்லது யூனிடேரியன், அல்லது அவர்களுக்கு இன்னொரு பெயர் உண்டு ஒன்னஸ் பென்டிகாஸ்டல். இந்த மூணு கூட்டத்தாரும் ஒரே கூட்டத்தார் தான். அவங்களுடைய அறியாமைன்னு நம்ம சொல்லலாம், அல்லது தவறான புரிதல் வேதத்தை நமக்கு சொல்லலாம். அவங்களுடைய புரிதல் என்னன்னா இதுதான். அவங்க சொல்லுகிற உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தண்ணி ஒரு நிலையில இருக்கு, தண்ணி ஒரு நிலையில இருக்கு. அந்த தண்ணியை குளிர்சாதன பெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அது கெட்டியாக மாறிடும், அது ஒரு நிலை. அதே தண்ணியை நீங்கள் கொதிக்க வச்சீங்கன்னா அது வேப்பராக போயிடும், ஆவியாக போயிடும், அது ஒரு நிலை. அது போலத்தான் தேவன் மூன்று நிலையை எடுத்தார். அதுக்கு பேர் தான் மாடலிசம்னு சொல்லுவாங்க. மாடலிசம், ஏசு மாத்திரம், யூனிடேரியன், ஒன்னஸ் பென்டிகாஸ்டல், இவங்க எல்லாரும் ஒன்று தான், ஒரே குரூப் தான். திருத்துவம் அப்படி அல்ல. திருத்துவம் பிதா அவர் ஒரு தனிநபர், குமாரன் ஒரு தனிநபர், பரிசுத்தாவியானவர் ஒரு தனிநபர், ஒரு தெய்வ ஆள் தத்துவத்திற்குள். இதுதான் திருத்துவம். உதாரணத்துக்கு நம்ம பார்க்கணும்னா ஏசாயா நாற்பத்தெட்டு பதினாறு நம்ம படிக்கும் பொழுது தெரியும். ஏசாயா நாற்பத்தெட்டு தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலிடத்தில் பேசுவார். பேசி பதினாறாவது வசனத்தில் வந்து அவர் முடிக்கும் பொழுது அந்த நபர் என்ன சொல்லுவார் பாருங்க. அந்த கர் பேசுகிற கர்த்தர் எப்படி முடிக்கிறார் பாருங்க. இப்பொழுதோ கர்த்தராகிய ஆண்டவரும் அவருடைய ஆவியும் என்னை அனுப்புகிறார் என்று அவர் சொல்லி முடிப்பார். இதிலே நமக்கு திருத்துவத்தை குறித்து நமக்கு தெளிவாக தெரியும், எப்படி மூன்று தனித்தனி வித்தியஸ்தர்கள் செயல்படுகிறார்கள் என்று. அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த பொழுது யோவான் பதினாலு பதினாறாவது வசனத்தை நம்ம படிக்கும் பொழுது, நான் என் பிதாவை வேண்டிக் கொள்ளுகிறேன், அப்பொழுது அவர் சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை உங்களோடு கூட என்றென்றைக்கும் இருக்கும்படியாக அவர் உங்களுக்கு அனுப்புவார் என்று வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இதிலிருந்து நமக்கு எல்லாமே தெரியுது, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் தனித்தனி நபர்களாக செயல்படுகிறார்கள் என்று, ஆனால் ஒரே தெய்வ ஆள் தத்துவத்திற்குள் இருக்கிறார் என்று. இன்னொரு உதாரணம் சில பேர் சொல்லுவாங்க, ஒரு முட்டை எடுத்துக்கோங்க, முட்டையினுடைய ஒரு ஓடு அது ஒரு தனி இது, உள்ளே இருக்கிற மஞ்சக்கரு ஒரு தனி, உள்ளே இருக்கிற வெள்ளைக்கரு வந்து ஒரு தனி என்று அவர்கள் சொல்லுவார்கள். பார்த்தீங்களா, இதுதான் திருத்துவம் அல்ல. அதுவும் தவறான ஒரு உதாரணம். அது வந்து பார்ஷலிசம். ஏன்னா வெள்ளையோடு ஒரு பார்ட், உள்ளே இருக்கிற வெள்ளைக்கரு ஒரு பார்ட், மஞ்சக்கரு ஒரு பார்ட், அப்படி அல்ல திருத்துவம். திருத்துவம் என்றால் ஒரு தெய்வ ஆள் தத்துவத்திற்குள் மூன்று முழுமையான தனித்தனி நபர்கள் ஒரே சிந்தையோடும் ஒரே வல்லமையோடும் ஒரே ஐக்கியத்தோடும் செயல்படுகிறவர்கள். இதுதான் திருத்துவம். ஆமேன்.